ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முக்கிய தினங்கள் ஜனவரி டு டிசம்பர். தேசிய இளைஞர் தினம் ஜனவரி பன்னெண்டு. தமிழர் பாரம்பரிய தினம் ஜனவரி பதினாலு. உலக தாய்மொழி தினம் பிப்ரவரி இருபத்தொன்று. தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி இருபத்தெட்டு. உலக சிட்டுக்குருவிகள் தினம் மார்ச் இருபது. உலக பூமி அல்லது புவி தினம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. உலக தொழிலாளர் தினம் அல்லது மே தினம் மே ஒன்று. உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் அஞ்சு. உலக காற்று தினம் ஜூன் பதினைந்து. கல்வி வளர்ச்சி தினம் ஜூலை பதினஞ்சு. உலக இயற்கை வன பாதுகாப்பு தினம் ஜூலை இருபத்தெட்டு. தேசிய ஓ நூலக தினம் ஆகஸ்ட் ஒன்பது. ஆசிரியர்கள் தினம் செப்டம்பர் அஞ்சு. உலக ஓசோன் ஓ த்ரீ தினம் செப்டம்பர் பதினாறு. உலக இயற்கை தினம் அக்டோபர் மூணு. உலக இயற்கை சீரழிவு தடுப்பு தினம் அக்டோபர் அஞ்சு. உலக வனவிலங்கு தினம் அக்டோபர் ஆறு. தேசிய மாணவர் தினம் அக்டோபர் பதினஞ்சு. உலக சீரழிவு நோய் தினம் நவம்பர் ஒன்று. தேசிய குழந்தைகள் தினம் நவம்பர் பதினாலு. உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் ஒன்று. சர்வதேச மாற்றுத்திறனாளி தினம் டிசம்பர் மூன்று. மனித உரிமைகள் தினம் டிசம்பர் பத்து. இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி மற்ற குரூப் எக்ஸாம் வரக்கூடியதுங்க. பிடித்திருந்தால் சை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லை லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.